அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹில்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனுஅ்மினு பிஹி வனதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்று இரவு நாம் தூங்குவதற்கு முன் இந்த பத்து திக்ருகளையும் ஓதுவோம். இந்த திக்ருகளை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வ தஆலா நம்முடைய எல்லா விதமான தேவைகளையும் அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். அல்லாஹ்வினுடைய உதவியை பெற்றுத்தரக்கூடிய மிகவும் அற்புதமான பத்து திக்ருகளை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஒவ்வொரு நாளும் இரவு தூங்குவதற்கு முன் இந்த பத்து திக்ருகளையும் ஓதுவோம். மிகவும் முக்கியமான திக்ருகளாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதில் முதலாவது சுப்ஹானல்லாஹ் முப்பத்தி மூன்று தடவை, அல்ஹம்துலில்லாஹ் முப்பத்தி மூன்று தடவை, அல்லாஹு அக்பர் முப்பத்தி நான்கு தடவை, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் பத்து தடவை, அஸ்தக்ஃபிருல்லாஹ் பத்து தடவை, ஹஸ்பி அல்லாஹ் பத்து தடவை, லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ் பத்து தடவை, யா ஹய்யு யா கய்யூம் பத்து தடவை, அல்லாஹும்ம அர்ஹம்னி பத்து தடவை, யா அர்ஹமர் ராஹிமீன் பத்து தடவை. இவ்வாறு இந்த திக்ருகளை நாம் ஓதிவிட்டு நாம் தூங்குவோம். நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் சிறந்ததை நமக்கு வழங்குவான். எல்லா விதமான தேவைகளையும் அல்லாஹ் பூர்த்தி செய்து தருவான்.